கரூர் தொகுதி சார், கரூர் சட்டமன்ற தொகுதி.
சார், அப்போ குளித்தலை பிடிச்சது ஹேண்ட் ஓவர் பண்ணியாச்சா சார்?
சார் கொஞ்சம்.
குளித்தலையில் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பிடிச்சாங்களா? அது வந்து ட்ரெஷரி கொடுத்தாங்க.
ஆமாம், டெபாசிட் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டோம்.
Okay okay.
இதோட ப்ராப்பர் இதுதான் அதோட ஸ்பெஷல்.
எஸ் சார். இல்லை, ட்ரெஷரியில் தாசில்தார்
ஆ
அவர்கிட்ட அக்னாலஜ்மெண்ட் வாங்கியிருக்கோம் சார்.
ஓகே.
கொடுத்துட்டு அவங்களுக்கு காப்பி கொடுத்துருக்கோம் சார்.
ம்
ஏஆர்ஓக்கு காப்பி காப்பி கொடுத்துருக்கோம் ஓசி.
வெரி ஸோ அதில் வந்து ஏற்கனவே இந்த அப்பீல் ப்ரொசீஜரும் கொடுத்துருக்காங்க. ஒரு குழு இருக்குது. அந்த குழுவின் முன்னாடி வந்து பரிசீலனைக்கு என்ன ஒன்றுனாக்க, முக்கியமானது வந்து தேர்தல் செலவினம் நெறிமுறைப்படுத்தணும் தான் நோக்கமே தவிர சாதாரணமாக நடக்கக்கூடிய வியாபார நோக்கோடு இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் தடை செய்வதல்ல. தேர்தல் ஆணையத்தினுடைய உத்தரவின் அடிப்படையில் பறக்கும் படை, static surveillance team, video recording team ஆகிய பல்வேறு குழுக்கள் தங்களுடைய பணிகளை சிறப்பாக செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ நம்மளுடைய பறக்கும் படையினர் வந்து தொடர் சோதனையில் இருக்காங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் கண்காணிப்பு, மூன்று குழுக்களாக அமைக்கப்பட்டு மூணு ஷிஃப்ட் பர் டே. இதன் அடிப்படையில் நடந்த சோதனையில் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வியாழக்கிழமை அன்னைக்கு குளித்தலை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பறக்கும் படையிலிருந்து ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி இரநூத்தி பத்து ரூபாய் வாகன சோதனையின் போது பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. அதே போல் இன்றைக்கு கரூர் சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய வேப்பம்பாளையம் என்ற பகுதியில் இன்று காலை பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்று ஒரு லட்சத்தி அறுபது அறுபதாயிரம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. ஆக மொத்தம் நாளது தேதி வரை மூன்று லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி இருநூற்றி பத்து ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ கூட இதில் என்னன்னு கேட்டிங்கனாக்க, இந்த மனுதாரர்கள் தங்களுடைய ஆவணங்கள் ஏதும் இருந்தால் அவங்களுக்கு கால அவகாசம் வழங்கப்பட்டிருக்கு. இந்த தணிக்கை குழுவின் முன்னாடி ஆஜராகி உரிய ஆவணங்களை செலு காமிக்கும் பட்சத்தில் ஆவணங்களை சரிபார்ப்பின் அடிப்படையில் அது வந்து அவங்க தன்னுடைய சொந்த உபயோகத்திற்காக முறைப்படி வங்கியிலிருந்து எடுக்கப்பட்ட பணமா அப்படின்ற விவரங்களை பரிசீலனை செஞ்சு மேல் நடவடிக்கை தொடரப்படும்.
ஐயா நான்
Thank you.
பிரபு.
மேலும் தேர்தல் செலவினங்கள் வந்து எப்படி பராமரிக்கப்பட வேண்டும், எந்த முறையில் அவங்க வந்து செய்ய செலவு செய்யணும் அப்படின்ற விவரங்கள் சொல்லியிருக்கு. ஒரு பாராளுமன்ற தொகுதிக்குள்ள வேட்பாளருக்கு அதிகபட்சமாக எழுபது லட்சம் ரூபாய் வரைக்கும் தன்னுடைய தேர்தல் பணிக்காக செலவு செய்யலாம். தேர்தல் செலவில் முக்கியமாக வேட்பாளருடைய பெயரில் வேட்புமனு தாக்கல் செய்த ஒரு நாளுக்கு முன்னாடி எக்ஸ்க்ளூசிவாக தேர்தல் நடத்துவதற்காக மட்டும் ஒரு வங்கி கணக்கு தொடரப்பட்டு எல்லா செலவுகளும் தேர்தல் தொடர்பான செலவுகள் அனைத்தும் அந்த வங்கி பரிமாண பரி பரிவர்த்தனை மூலமாக மட்டும்தான் செயல்படுத்தணும் அப்படின்றது தேர்தல் ஆணையத்தினுடைய அதிமுக்கியமான சாராம்சம். அதை எல்லாருக்கும் விளக்கி சொல்லப்பட்டிருக்கு. அது குற்றப்பணி பின்னணி இல்லை இருந்தாலும் இல்லாட்டினாலும் அவங்க தங்களுடைய இதை சொல்லணும். முக்கியமாக அவங்க சொல்லியிருக்கிறது குற்ற பின்னணி உள்ளவர்கள், பின்னணி இல்லாதவர்கள் பற்றி விவரங்கள் சொல்லப்படலை. இது ஏற்கனவே நம்மளுடைய வேட்புமனு தாக்கலின் போது பிரமாண பத்திரமாக தாக்கல் செய்யப்பட வேண்டிய ஒரு நடைமுறை எப்பொழுதும் உண்டு. அது என்ன பண்ணுவோம்னு கேட்டீங்கன்னாக்கா, தாக்கல் செய்ததுக்கு முன்னாடி தேர்தல் அறிவிப்பு பலகையில் பொதுமக்களுடைய பார்வைக்காக ஏஆர்ஓ, ரிட்டர்னிங் ஆஃபீஸர் அவங்களுடைய அறிவிப்பு பலகையில் பொதுமக்கள் பார்வைக்காக வைக்கப்பட்டிருக்கும். அது வந்து இப்போ என்ன ஆகுதுனாக்க, அதே வந்து தங்களுடைய குற்றப்பின்னணி உள்ள விவரங்களை ஒருவேளை இருந்தால் அவங்க வந்து இந்த செய்தித்தாளில் வெளியிட வேண்டும். அதில் முக்கியமான ஒன்று, அந்த ஃபாண்ட் சைஸ் வந்து பன்னிரெண்டுக்கு குறைவில்லாமல் இருக்கணும். ஏன்னா சில விளம்பரங்கள் பார்த்தீங்கன்னா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் அப்படின்னு ரொம்ப சின்னதாக போட்டிருப்பாங்க. அந்த மாதிரிலாம் எழுதாமல் குறைந்தபட்சம் பன்னிரெண்டு அந்த ஃபாண்ட்னுடைய சைஸுக்கு குறைவில்லாமல், அதுக்கு மேலே எவ்வளோ சைஸ் வேணாலும் போட்டுக்கலாம். மூன்று முறை செய்தித்தாளில் வெளியிட வேண்டும் என்பது தேர்தல் ஆணையத்தினுடைய முக்கியமான ஒரு சாராம்சமாகும்.